நான் அதை காட்டாமல் டாப்லெஸ் காட்சியில் நடிக்க முடியும் என பாலிவுட் நடிகை Kangana Ranaut ரொம்ப தைரியமாவே சொல்லியிருக்காருங்க. Kangana Ranaut Saif Ali Khan, Shahid Kapoor நடித்துள்ள படம் Rangoon என்பது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயங்க. அந்த படத்தில் கங்கனா சைப் மற்றும் சாகித்துடன் நெருக்கமான காட்சிகளில் நடித்துள்ளாருங்க. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால் அதை காட்டாமல் டாப்லெஸ் காட்சியில் நடிக்க முடியும். நான் டாப்லெஸ் காட்சியில் நடிக்கையெல்லாம் ஓவராக சீன் போட மாட்டேன். ஒரு காட்சியில் ஆடை இல்லாமல் இருக்கும் என் உடலில் இருந்து அட்டை பூச்சிகள் சாகித் அகற்றுவார். அந்த காட்சியில் என் மார்பின் மீது ஒட்டி கொண்டுள்ளது அந்த அட்டைப்பூச்சி. உடனே அங்கு இருந்தவர்கள் எல்லாம் ஓவராக சீன் போட்டனர். கொஞ்ச நேரம் கழித்து நான் மேலாடை இல்லாமல் தான் நடித்து படுத்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆடை இல்லாமல் பின் முதுகை காட்டும் காட்சியில் பிரச்சனை இல்லாமல் என்னால் நடிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் டாப்லெஸ் காட்சி நடிக்க சொன்னால் நிச்சயம் நான் நடித்து கொடுப்பேன். குத்துப்பாட்டுக்காக அசிங்கமாக ஆடுவது என்னால் முடியாது. அதற்காக நான் குத்துப்பாடுகளுக்கு எதிரானவர்கள் என்றும் இல்லை. ஆனால் படுக்கறை காட்சியில் நடிப்பது எனக்கு ரொம்பவே சௌகரியமாக உள்ளது என Kangana Ranaut கூறியுள்ளாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.